அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதும் நான் வந்து உங்களுக்கு குட்டி ஸ்டோரி சொல்லுவேன். இது வந்து ரியல் ஸ்டோரி. என்னன்னா, இப்போது ரீசெண்டாக நடந்திருக்கு இந்த கரூர் பிரச்சனை தான். இந்த கரூர் இன்சிடென்ட்ல உயிரிழந்த அந்த 40 குடும்பங்களுக்கும், உயிரிழந்தவங்க உயிரிழந்துட்டாங்க. ஆனால் நம்ம யாருக்காக இப்போ பிரார்த்தனை பண்ணணும்னா, இந்த குடும்பங்களில் உள்ளவங்களுக்காக, அவங்க மனைவி, குழந்தைகள் பாதிக்கப்பட்டவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்றாங்க. என்னன்னா இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, விஜய் மேல தப்பு, அது இது, அரசியல் பண்றாங்க, இவங்க உள்ள வராங்க, அவங்க போறாங்க, இவங்க பி டீம், ஏ டீம், அவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க மேல தப்பு, அவங்க மேல தப்பு. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு கலவரமோ இல்லை ஒரு பெரிய பாதிப்போ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அங்க பாதிக்கப்படுறது மாதிரி அப்பாவி மக்களும் குழந்தைகளும் தான். அதுதான் இப்ப இங்கேயும் நடந்திருக்கு. எப்படி இருந்தாலும் அவங்கெல்லாம் பாதுகாக்கப்பட்டுக்கிறாங்க. அவங்க உயிரை அவங்க எப்படி வச்சுக்கணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுங்கிறதுல அவங்க வாழ்றதுக்கு உண்டான விஷயத்துல அவங்க சரியா இருக்கிறாங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு ஏன் யாருமே சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ இந்த மீட்டிங் ஆகட்டும், இல்லை எங்கேயோ போட்டு தொண்டர்கள், ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் இருக்கீங்களே, ரொம்ப விரும்பிகள், நலன் விரும்பிகள், எப்படி சொல்றது, ரொம்ப தீவிர பக்தர்களா கூட இருக்கிறாங்க. ஆமா, அதுல வந்து ஒரு இஸ்லாமிய பெண்கள்லாம் கூட இப்ப அதுல வந்து ரொம்ப தீவிரமா இறங்கி நான் அவங்களோட அறியாமையை சொல்றதா என்ன சொல்றது, ஏன் இவ்வளவு வெறி? நீங்க எல்லாமே வந்து ஒரு சக மனிதனா ஏன் அவரை பார்க்க மாட்டேங்கிறீங்க? அவருன்னு இல்ல, இன்னைக்கு இவரு, இதை விட யாரா இருந்தாலுமே இப்படிதான் ரொம்ப பரபரப்பா வரீங்க. அது தேவையே இல்லை. எப்படி சொல்றது, நீங்க இப்படி ஒருத்தவங்களுக்காக அடிபட்டு மிதிப்பட்டு உயிரை கூட விடுறீங்க. ஆனா வீட்டுல உங்க கூட காலத்துக்கும் இருக்கிற உங்களை பெத்து வளர்த்த அம்மாவை மதிக்க மாட்டீங்க, மனைவியை மதிக்க மாட்டீங்க, பிள்ளைங்கள்ட்ட உட்காந்து பேச மாட்டீங்க. ஒரு நான் தான் பெரிய ஆளு, நான் தான் தலைவர், நான் தான் அப்படின்னு சொல்ற கூடிய நீங்க எங்கேயோ ஒருத்தவனுக்காக, யாருக்கோ ஒருத்தருக்காக போய் அடிபட்டு மிதிப்பட்டு உயிரையே கொடுக்கற அளவுக்கு, உங்க சுய மரியாதையை கெடுத்துக்கிற அளவுக்கு இங்க என்ன அப்படி நடந்துருச்சு? அங்க போய் நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க? தேவை, நாட்டுக்கும் தேவை, வீட்டுக்கும் தேவை. ஆமா, இஸ்லாமும் அதை தான் சொல்லுது. ஏன்னா ஒரு நாடு இருக்குன்னா ஒரு தலைவர் இருக்கணும், அதை சரியா வழி நடத்தி கொண்டு போகணும். அதுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாரு, அவர் என்ன தெளிவா இருக்காரா, அவர் கொள்கையை கரெக்டா இருக்காரா, அவர் மக்களுக்கு என்ன செய்ய போறாரு, இதை தான் நீங்க பார்க்கணும். இதை நீங்க வீட்லயே இருந்து அமைதியா பார்த்துட்டா இவ்வளவு பிரச்சனை தேவையே இல்லைல்ல. நிறைய இதுல சிந்திக்க வேண்டிய விஷயம் இருக்கு மக்களே. இதை பத்தி பேசணும்னா நம்ம வந்து பேசிக்கிட்டே போலாம். இதை வச்சு நிறைய அரசியல் பண்றாங்க. நிறைய அவங்கவுங்க இதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வரணுங்கிற விஷயத்த அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க அதுக்குள்ள உள்ள சர்ச்சைகள்லாம் அவங்க சரி பண்ணிப்பாங்க. நம்ம என்ன செய்ய போறோம்? அடுத்த வாட்டியும் இதே மாதிரி உயிரை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க போறோமா? இந்த பிரச்சனை மட்டும் இல்ல, எல்லா பிரச்சனையுமே நம்மளுக்கு ஒரு படிப்பினை தான் தருது. அடுத்த சிந்திக்கக்கூடிய மக்களா இருங்கன்னு சொல்றதுதான் என்னுடைய இந்த பதிவா இருக்கு. நீங்களும் யோசிச்சு உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.